ஹாய், வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன், பாருங்கள். இந்த பாருங்கள், எல்லாம் கலந்த மீனை வாங்கி வச்சுருக்கேன். இதை கழுவணும். இந்த அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டுக்கிறேன். புளி குறைச்சல போட்டுக்கிறேன், ஏன்னா எங்கள் வீட்டில் புளி ரொம்ப சாப்பிட மாட்டோம். தக்காளி தான் நிறையா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சு தக்காளி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு மீன் குழம்புக்கு மாங்காய் புளியை ஊற வச்சு வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சது, அதாவது மீன் குழம்பு புளி போடுறோமா, அது கொஞ்சம் செரிமாமா செரிமானம் ஆகாமல் நெஞ்ச கரிக்கும். அதற்காக இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் ஒரு நாலு வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். நாலு தக்காளி ரெண்டு வெங்காயம் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். அடுத்தது குழம்புத்தூள் ரெண்டரை ஸ்பூன், ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. அடுப்பில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வடவும் வடவும் போட்டு தாளிக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயத்தை இதில் போடலாம். இப்போ நல்லா கொதிக்குது, பச்சை நாத்தம் போகிற வரைக்கும் கொதிச்சுட்டு இப்போ குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம், இதை ஊற்றுவோம். தட்டை போட்டு மூடிடணும். இதுக்கு தேவையானது மாங்காய். மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மீனை அந்த குழம்புல போடணும். போட்டுட்டு மாங்காவையும் போடணும். போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதுதான். மீன் வறுவலுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, குழம்புத்தூள் கொஞ்சம், காரப்பொடி கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு உப்பு போட்டு பெசரி வச்சுக்கணும். பெசரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெயை ஊற்றி மீனை வைக்க வேண்டியதுதான். மீன் குழம்பு இறக்கியாச்சு. மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் வறுவல் ரெடி.